நம் வாழ்க்கை எளிதல்ல, நாம் தான் எதிர்க்க பழக வேண்டும். தேவையானவற்றை பேசி தேவையற்றவற்றை வீசி செல் பேச்சில் கட்டுப்பாடுதான் வேண்டும். ஆ, இன்றைக்கு உரிய ஒரு அழகான மணிமொழி அது. அவமானப்படும் பொழுது அவதாரம் எடு, வீழ்கின்ற பொழுது விஸ்வரூபம் எடு, வாதாடுவதை விட்டு வாழ்ந்து காட்டு. நல்லா இருக்குல்ல அது? ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவம் வந்துவிட்டால் பிறகு என்ன வந்தாலும் கவலை இல்லை, இல்லையா? பிறருக்கு கொடுத்து உதவ முடியாவிட்டாலும் கெடுதல் நினைக்காமல் இருந்தால் அதுவே பெரிய உதவிதான். மறைக்க நினைக்கும் மனிதர்களிடம் மறந்தும் மயங்கி விடாதீர்கள். வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் உங்களுக்கான நேரத்தை வாழ மறந்து விடாதீர்கள். நாம் அப்படித்தான் செஞ்சுடுறோம், எல்லா டயத்தையும் வேஸ்ட் பண்ணிடுறோம் பாருங்க. வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் உனக்கான நேரத்தை வாழ மறந்து விடாதீர்கள்.